ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஒருத்தருடைய ஜாதக கட்டத்துல கிரகங்கள் எல்லா வீட்லயும் இருக்காது. ஏன்னா 12 ராசி கட்டம், 9 நவகிரகங்கள். அப்போ 12 ராசி கட்டத்துக்கு ஒவ்வொரு கிரகமா போட்டா கூட 3 வீடு வந்து பாத்தீங்கன்னா காலியாயிரும். அப்போ அந்த 3 வீட்டுக்கு உண்டான பலன்கள் என்ன? ஜாதகம் பார்க்க வரும் பொழுது எல்லாம் நிறைவா இருக்குதுன்னு சொல்றவங்க யாருமே இல்லை. அப்ப ஏதாவது ஒரு கேள்வி இருக்கும். அப்போ 3 கேள்வி இருக்கும். அது எப்படி, எங்க, என்ன அப்படின்றது தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது அப்படி காலியா இருக்கிற எம்டி கட்டத்தினுடைய பலன்கள் எப்படி எடுப்பது, எப்படி பார்க்கறது, அதை வாழ்க்கையில எப்படி சரி பண்றது அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இதுக்கு உதாரணம் போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்ப நாம உதாரண ஜாதகத்தை பார்க்கலாம்.
இப்ப நாம உதாரண ஜாதகம் பார்க்க போறோம். M T கட்டம். M T கட்டம் அப்படின்றது கிரகங்கள் இல்லாத வீடுகளுக்கு எப்படி நம்ம பலன் சொல்றது, அதனுடைய தாக்கம் எதுவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இது ஒரு ஆண் ஜாதகம். 29 வயது இப்ப நடந்துட்டு இருக்கு இவருக்கு. லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்துல செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இருக்கு. இப்ப கிரகங்களை வரிசை மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாவது வீட்டுல மகர ராசியில கிரகங்கள் இல்லை. மூன்றாவது ராசியில சனி இருக்கு. நாலாவது ராசியிலும் கிரகங்கள் இல்லை. அஞ்சுல வந்து கேது இருக்கு. ஆறுல எந்த கிரகமும் இல்லை. ஏழுல எந்த கிரகமும் இல்லை. எட்டுல எந்த கிரகமும் இல்லை. ஒன்பதுலயும் இல்லை, பத்துலயும் இல்லை. அப்போ கிரகங்கள் இல்லாத வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது 1, 2, 3, 4, 5, 6, 7. அப்போ 7 வீட்டுல இவர்களுக்கு கிரகங்கள் இல்லை. அப்போ 7 வீடும் பாதிக்குமா அப்படின்னா இல்லை. இப்போ கிரகங்கள் இல்லாத வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ள சனி கேது 2 கிரகம் சேர்ந்து இருக்கிறதா நினைச்சுக்கிங்க. அப்போ ஒரு வீட்டுல சனி மட்டுமே இருந்தா கெடுதல், அங்க கேதுவும் சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கும் கெடுதல்? அப்ப அந்த பாவம் பாதிக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 29 வயசு, இவருக்கு இன்னும் திருமணம் ஆகல. அப்ப திருமணம் அப்படின்னா எந்த அவங்க, இவர் ஜாதகர், இவருக்கு 2ஆம் இடம் வந்து குடும்பம். இவர் குடும்பத்துக்கு ஒருத்தர் வரணும். அதுக்கு 7ஆம் இடம் பார்ட்னர் சப்போர்ட் பண்ணணும்.
11ம் சப்போர்ட் பண்ணணும். இப்போ மெயினா வந்து நாம திருமணம் அப்படின்னு எடுத்துக்கினா 7ஆம் வீட்டை தான் பார்ப்போம். இப்போ நிறைய நண்பர்கள் எடுத்துட்டு வருவாங்க ஜாதகத்தை. நீங்க ஜோசியரும் பார்ப்பீங்க. 7ஆம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை, 8ஆம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை, என் பெண்ணோட ஜாதகம் வந்து சுத்த ஜாதகம், அதே மாதிரி சுத்த ஜாதகமா பார்க்கணும் அப்படின்னு வருவாங்க. அதே போல இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா இவர் சொல்ற வார்த்தை என்னன்னு சொன்னா, என் மச்சானுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது அவர் மச்சான் வந்து பார்ப்பார். 7லயும் கிரகம் இல்லை, 8லயும் கிரகம் இல்லை, இவருக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சர்ப்பம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா 5ல இருக்குது, ஆனா இவருக்கு செவ்வாய் தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமா இருந்துச்சுன்னா திருமணம் நல்லா நடக்கும், நல்லபடியா நடக்கும் அப்படின்றதுதான் நாம இது வரைக்கும் படிச்சிட்டு இருக்கிற விஷயங்கள். ஸோ இப்போ நான் சொல்ற விஷயங்கள் நிறைய ஜோசியருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இதை நம்ம வந்து எடுத்து சொல்றோம். இப்போ 7ஆம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை. அடுத்து நாம என்ன சொல்லுவோம், 7ஆம் அதிபதி எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். 7ஆம் வீட்டை ஏதாவது கிரகம் பார்க்குதான் பார்ப்போம். இப்ப நம்ம கான்செப்ட் பிரகாரம் இங்க சனி கேது இருக்குது. அப்ப இவருக்கு திருமணத்துல தடை தாமதங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். திருமணத்துல தடை தாமதங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இங்க இந்த வீட்டை ஏதாவது கிரகங்கள் பாக்குதான்னு பாருங்க. சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் 7ஆம் பார்வையா பாக்குது. அப்போ இந்த வீடு தப்பிச்சிடுது, திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இந்த இடத்த பாருங்க, 2ஆம் வீடு. திருமணம் என்றது ஓகே, பெண் பாக்குறாங்க, பொருத்தம் வருது, எல்லாம் முடியுது. ஆனா அது இன்னும் குடும்பத்துக்கு வந்து சேரல. அப்ப 2ஆம் வீட்டுல கேது சனி இருக்கு, கேது சனி இருக்கு. பாருங்க, இவருடைய குடும்பம், இவருடைய தாய் தந்தையர், இவருடைய அண்ணன் தம்பிங்க இவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெண் பார்க்கிற படலத்தை செய்யல. சொல்லப்போனா இவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாரு. இவருக்கு பெண் பார்த்து திருமணத்தை பண்ணணும் அப்படின்றதே இவருடைய மாமா தான். அதாவது இவருடைய அக்கா புருஷன் தான் இதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாரு. அவங்க குடும்பத்துல யாருமே பார்க்கல. அவரு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இன்னும் அமையல, அது முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கும், நானும் எந்தெந்த ஜோசியரையோ பார்த்தேன், இன்னும் திருமணம் ஆகல, பெண் எல்லாம் முடியுது சார், பொருத்தம் வந்துடுது, பெண் வீட்டுல பேசிடுறோம், எல்லாம் வந்துடுது, ஆனா அவங்க ஏனோ வரமாட்டுறாங்க, அது கல்யாணம் வரைக்கும் போகவே இல்லை, என்ன சார் அப்படின்றார். இங்க பாருங்க, 2ஆம் வீட்டுல கிரகம் இல்லை, சனி கேது இருக்குது. அப்போ அந்த சனி கேது இருக்கிறத ஏதாவது ஒரு கிரகம் பார்க்கணும் இல்ல? அப்ப இந்த வீட்டுல ஏதாவது கிரகம் பார்க்குதா பாருங்க. நீங்க பாருங்க, செவ்வாய் பார்க்க வாய்ப்பு இல்லை, சுக்கிரன் பார்க்க வாய்ப்பு இல்லை, சந்திரன் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வேற ஏதாவது கிரகம் பார்க்குமா? இல்லை. இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ராகு கேது கட்டுப்படுத்தும்னு சொல்லுவோம், அதாவது பார்க்குமா? இல்லை. குரு பார்க்குதா? புதன் பார்க்குதா? சூரியன் பார்க்குதா? இல்லை. அப்போ அந்த வீட்டை எந்த கிரகமும் பார்க்கல, அந்த வீட்டுல எந்த கிரகமும் இல்லை. அப்போ குடும்பம்னு சொல்லக்கூடியது இவருக்கு இன்னும் அமையாம இழுத்தடிச்சுட்டே இருக்குது. இதுதாங்க ஜோசியம். இப்படித்தான் பார்க்கணும். அப்ப இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றது தான் நீங்க வந்து பார்க்கும் பொழுது பிரசன்னத்தை பார்த்து சொல்லணும். உங்க ஜாதகம் நீங்க பார்க்கும் பொழுது அவங்க ஜாதகத்தை கொடுக்குற நேரத்துக்கு பிரசன்னம், நீங்க எந்த விதமான பிரசன்னம் பார்க்குறீங்களோ அந்த பிரசன்னத்தை பார்த்து அவங்களுக்கு அதுக்கு உண்டான தீர்வை சொல்லணும். இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, M T கட்டம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி கேது இருக்குது, அது ஒரு பாதிப்பை தரும். அந்த கேள்வி இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப பாருங்க, 4ஆம் இடம் சுகமா இல்லை, இன்னும் சொந்த வீடு அமையல, சொத்து பத்துலாம் இருக்கு. ஏன்னா குரு பாக்குது, குரு புதன் சூரியனோட சேர்ந்து பாக்குது. அப்பா சொத்து இருக்குது, தாத்தா சொத்து இருக்குது, ஆனா அதை அனுபவிக்கல இவரு. ஆச்சுங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடம் நல்ல உத்தியோகம் இல்லை, சிறப்பா இல்லை, அலைஞ்சிட்டு இருக்கிறேன். 7ஆம் இடம் இன்னும் திருமணம் ஆகல. 8 பாருங்க, நிம்மதி இல்லாம இருக்கு. 9 அப்பா அம்மா கூட இல்லை. 10 நிலையான சிறப்பான தொழில் இல்லை. அப்ப இதெல்லாம் இல்லை. ஆனா சுத்தமா இல்லாதது எது? அந்த வீட்டுல கிரகம் இருக்கக்கூடாது, சோ பார்க்கவும் கூடாது. இது ரொம்ப மோசமான பாதிப்பு தரும். அடுத்து ஒரு ஜாதகத்தை பார்க்கலாமா? வாங்க. இப்போ இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகம் பாருங்க, லக்கணம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்கணம், லக்கணத்திலே கேது இருக்கு. அப்ப ஜாதகர் விரக்தி மனப்பான்மை உள்ளவர். ஜாதகர் விரக்தி மனப்பான்மை உள்ளவர். 2ஆம் வீட்டுல கிரகங்கள் இல்லை. இப்ப நம்ம கான்செப்ட் பிரகாரம் சனி கேது இருக்கும். அப்போ சனி கேது இருக்குது, குடும்ப வாழ்க்கை பாதிக்கும். 3ல குரு இருக்கு. 4ஆம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை, 5லயும் எந்த கிரகம் இல்லை. அப்போ கிரகங்கள் இல்லாத வீடு அப்படின்னு பார்த்தோம்னா 1 2 3 4 அவ்வளவுதான். இப்ப நாம வந்து பார்த்தீங்கன்னா இங்க நின்ற கிரகங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்குது இதெல்லாம் நம்ம பார்க்கல. அது இன்னும் நம்ம பெஸ்டா பார்க்க வேண்டியது அடுத்தடுத்து நாம பலன் சொல்ல வகுப்புல இது போல பார்க்கலாம். அதுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணணும். கீழவே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத கமெண்ட் பண்ணணும். அதே போல மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். நீங்க பார்க்க பார்க்க நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தான் இது போன்ற பலன் சொல்லும் வீடியோக்கள் நிறைய வரும். வாங்க விஷயத்துக்கு. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண் ஜாதகம், 7 கிரகம் இருக்கு. அப்ப 7 கிரகம் இருக்கு, திருமணம் ஆயிடுச்சு. பாருங்க, சர்பதோஷம் அப்படின்றதெல்லாம் இல்லை. 7ஆம் வீட்டுல ஒரு கிரகம் இருக்கு, அந்த வீட்டு வேலையை அவர் செய்யறார், திருமணம் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, 2ஆம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரகங்கள் இல்லை, ஆனா சனி பாக்குது.
அப்போ இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. கிரகங்கள் இல்லை, சனி பார்க்குது, திருமணம் ஆயிடுச்சு. அஞ்சாம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை, சூரியன் பார்க்குது, குழந்தை பிறந்துடுச்சு. கவனிக்கணும், சூரியன் இல்லை, குழந்தை பிறந்துடுச்சு. இங்க ஆல்ரெடி சனி கேது இருக்கிறதா நாம எடுத்துக்கிறோம். இந்த சனியே பார்க்குது, குழந்தை பிறந்த பின்பு குடும்பத்தை பிரியிறாங்க, கணவரோட இல்லை, விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு. விவாகரத்து கணவர் கேட்டுட்டு இருக்கிறாரு, ஆனா இவங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. பாத்தீங்களா? அப்போ இங்க இப்படி நீங்க பலன் பாருங்க, அற்புதமா பலன் கொடுக்கும். M T கட்டம் அப்படின்றது சிறந்த ஒரு விஷயம். ஜாதகம் பார்க்கறதுக்கு இதை பார்க்காம நீங்க பலன் சொல்லாதீங்க. அடுத்து நீங்க சொல்லலாம், சார் இந்த வீட்டுக்கு அதிபதி நீச்சமா இருக்கிறாரு, இந்த வீட்டுக்கு அதிபதி நீச்சமா இருக்கிறாரு, அதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களுக்கு குடும்பம் வந்து இப்படி அடைஞ்சிருக்கலாம். உண்மைதான். ஆனா இது நேரடியா நீங்க பார்க்கலாம், உள்ள போய் சுத்தி வளைச்சிலாம் பார்க்காம நேரடியா பார்க்கலாம். ஒருவேளை இங்க நீச்சபங்க ராஜயோகம் ஆயிடுச்சா பாருங்க. ஏன்னா சந்திரன் என்ன பண்றாரு, சந்திரன் இருக்கிற வீடு எப்படி இருக்குது, அப்ப நீச்ச பங்கம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இங்க புதன் நீச்ச பங்கம் ஆயிருக்குது. அப்ப ஜாதகத்துல ஒரு கிரகம் நீச்ச பங்கம் ஆயிடுச்சுன்னா எல்லா கிரகமும் நீச்ச பங்கம் ஆனதா ஒரு சாஸ்திர குறிப்பு இருக்கு. அந்த வகையில இங்க நீச்ச பங்கம் ஆயிருக்குது, குடும்பம் அமைஞ்சிருது. ஆனா சனி பாக்குது, இங்க M T கட்டமா இருக்குது. குழந்தை பிறந்த பின்பு இங்க முதல் குழந்தை பிறந்த பின்பு இவங்களுக்கு என்ன ஆகுது, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. அப்ப இவங்களுக்கு எப்படி தீர்வு சொல்றது, அடுத்தடுத்த பதிவுல நாம பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.